T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் இந்த தேர்தல் ரிசல்ட்ஸ்க்கு நடுவில் உட்காந்துட்டு இருக்கிறோம். கொஞ்ச நாள் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் வந்தது. எப்படின்னா எல்லா இடங்கள்லையுமே வந்து கண்டிப்பாக பாஜக தோற்று விடும், அதுலேயும் ஹரியானாவில் ஒன்றே ஒரு சீட்டு கூட ஜெயிக்காதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் எப்படி ஒலிம்பிக்ல கூட வந்து congress வந்து பாலிடிக்ஸ் கொண்டு வரும்ன்றதை நம்மள எல்லாருமே கண்கூடாக பார்த்தோம். Vinesh Phogat என்னும் ஒரு மல்யுத்த வீராங்கனை, அவங்க ட்ரெயின் பண்ணது, அவங்க ஒலிம்பிக்ல கலந்துக்கிட்டது, இதுக்கு எல்லாமே காரணம் மத்திய அரசு தான். ஆனால் அதையும் மீறி அவங்க அதையும் ஒரு அரசியலாக்கி கடைசியில் அரசியலில் நுழைந்து இவங்களுக்கு இவ்வளோ செலவு பண்ணி நம்ம ஒலிம்பிக்ஸ்ல போட்டியில போய் கலந்துக்கங்கன்னு சொன்னா கூட அவங்க அதெல்லாம் கண்டுக்காம அதை தூக்கி எறிந்து விட்டு Congress ஓட ஒரு கூட்டணி போட்டு அவங்க இந்த அரசியல்ல இறங்குனாங்க. என்ன சொன்னாங்க, தேர்தலில் மொத்தமாக பாஜகவை நான் முடிச்சு விட்டுட்டு தான் வெளில போவேன்ற மாதிரிலாம் பேசினாங்க. அதுக்கப்புறம் rahulgandhi Vinesh Phogat ஐ வச்சு ஒரு அரசியல் நாடகத்தை நடத்தினார். எவ்வளோ நாடகம் நடத்தியும் மூன்றாவது முறையாக பாஜக அங்கே ஜெயிக்கிறது. அதுவும் போன தடவை வாங்கின ஓட்ட இந்த தொகுதிகளை விட அதிகமாகவே ஜெயிக்கிறாங்க. நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஒன்பது, இப்போ லீடிங் வந்து நாற்பத்தி ஒன்பது போயிட்டு இருக்கு. congress சில இடங்கள்ல ஜெயிச்சாலும் அரசு அமைப்பது முடியவே முடியாது. இவங்க சொன்ன மாதிரி மொத்தமா பாஜகவை வந்து நாங்கள் காலி பண்ணுவோம்னு சொன்னாங்க, அது நடக்கல. மூன்றாவது முறையாக வருவது என்பது சின்ன சின்ன விஷயம் கிடையாது முதல்ல. அப்ப மக்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தி இருந்தாதான் அதெல்லாம் நடக்கும். இதுல என்ன தெரியுதுன்னா மக்கள் பாஜகவின் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்துக்கள் எல்லாருமே பாஜகவுக்கு சப்போர்ட்டாக தான் நிற்கிறாங்கன்றது இந்த தேர்தல் வந்து தெளிவாக காமிச்சிருக்கு. பொய்ன்றது தெரியுது. யாரோ ஒரு இன்னைக்கு வந்த ஒரு மல்யுத்த வீராங்கனையை ஃபர்ஸ்ட் கொண்டு இவங்களுடைய அரசியலை நம்ம முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா முதல்ல என்ன பண்ணாங்க, ஒரு இவர் மேலே அலிகேஷன், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், பாலியல் துன்புறுத்தல், அந்த இதை கொண்டு வராங்க. அதற்கப்புறம் வந்து அதை பெரிய அரசியல் பண்ணுறதுக்காக டெல்லியில் வந்து போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், அது இதுன்னு ஏகப்பட்டதெல்லாம் தள்ளுமுள்ளெல்லாம் ஆகி அதற்கப்புறம் அவங்க மோடி அவர்கள் வந்து சந்திச்சே ஆகணுன்ற மாதிரிலாம் கொண்டு போனாங்க. கடைசியில் அது எதுவுமே நடக்கலை. அதற்கப்புறம் அதை வந்து ஒரு அரசியலாக்கி இதுல இருந்து ஹரியானாவை, பஞ்சாபை இதெல்லாமே டார்கெட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் விவசாயிகள் போராட்டம், அது ஹரியானா பார்டர்ல தான் அவங்க எல்லாருமே நின்னாங்க. பல வகையில வந்து அந்நிய சக்திகளுடன் கைகோர்த்து கொண்டு congress செய்த எல்லா சதியையும் முறியடித்து மக்கள் இன்றைக்கு பெரு பெரிய வெற்றியை வந்து பாஜக கொடுத்துருக்காங்க. இதுல இருந்தாவது அவங்க கத்துக்கிட்டா நல்லதுன்னு தோணுது. ராகுல் அவர்கள் இனிமேல் இந்த தேசத்துக்கு எதிரான செயல்கள், தேசத்துக்கு எதிரானவர்களுடன் கைகோர்த்து கொண்டு இந்த தேசத்திற்கு ஊறு விளைவிக்க நேர்ந்தால் பாஜக என்னும் ஒரு கட்சியை தோற்கடிப்பதாக நினைத்து கொண்டு இவர்கள் இந்தியாவை தோற்கடிக்க நினைத்தார்கள். ஆனால் அது நடக்கவில்லை. இது வந்து தெளிவாக இந்த ஹரியானா ரிசல்ட்ல இருந்து தெரியுது.
அடுத்து நம்ம ஜம்மு காஷ்மீர் போகலாம். இப்போ ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடப்பதற்கு காரணமே பாஜக தான். ஏன்னா அவங்க அந்த முந்நூற்றி எழுபது அந்த இதை நீக்காட்டி இதெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. பல வகையில் அங்கே நடந்த பல பிரச்சனைகளை வந்து கட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு பாஜகவில் வந்து டூரிசம் வந்து டெவலப் ஆயிருக்கு, ஏகப்பட்ட பேர் அங்கே போயிட்டு இருக்காங்க. ஏன் நம்ம rahulgandhi, இந்திரா இது உங்க பிரியா பிரியங்கா காந்தி எல்லாருமே போனாங்க, பனி சறுக்கெல்லாம் விளையாண்டாங்க. அங்கே வந்து வன்முறை குறைந்திருக்கு, தீவிரவாதம் குறைந்திருக்கிறது. அப்புறம் இன்றைக்கு இருக்க இஸ்லாமிய மக்களுக்கு வந்து பல வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறார்கள், பல வகையில் உதவி செய்திருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கை முன் முன்னேறுவதற்கான எல்லா உதவியும் அரசுகளிடமிருந்து செல்கிறது. சின்னதாக அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா சில பிரச்சனைகள் இருந்தாலும் பெருவாரியான மக்கள் வந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் காஷ்மீரி பண்டிட்கள் பழையபடிக்கு அங்கே போய் செட்டில் ஆக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த இதெல்லாம் நடக்கும்போது இப்போ தேர்தலில் என்ன தெரியுது? தேர்தலில் வந்து பெருசாக பாஜக இங்கே ஜெயிக்காட்டி கூட ஐஎன் இவங்க நேஷனல் congress அவங்க ஜெயித்தாலும் கூட இதில் ஒரு உண்மை நமக்கு என்ன தெரியும்னா, ஜம்மு முழுக்க வந்து இந்துக்கள் அதிகமாக இருக்கிறோம், காஷ்மீர் வ வேலிகளில் அதாவது பள்ளத்தாக்குகளில் வந்து இஸ்லாமியர்கள் அதிகம். இப்போ வந்து ஜம்முவில் வந்து எல்லாருமே பெருவாரியாக பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் காஷ்மீர் வே அந்த பள்ளத்தாக்குகளில் வாழும் இஸ்லாமியர்கள் அவங்க நேஷனல் காங்கிரஸ்க்கு போட்டிருக்காங்க, உமர் அப்துல்லா கட்சிக்கு வந்து போட்டிருக்காங்க. இதில் என்ன தெரியுதுன்னா, என்னதான் நீங்கள் முன்னேற்றத்தை கொண்டு போய் கொடுத்தாலும், என்னதான் உங்களுடைய வாழ்க்கைக்கான எல்லா விஷயங்களையும் செய்தாலும் கூட இஸ்லாமியர்களில் ஒரு பெரும் பகுதியினர் வந்து அதை எல்லாத்தையும் மீறி ஒரு மத சார்ந்த ஒரு அரசியலை மட்டுமே முன்னெடுக்கிறார்கள் என்பது இதில் தெளிவாக தெரிகிறது. அவங்க வந்து நியாயமா பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு போட்டிருந்தாங்களா இன்னுமே பல முன்னேற்றங்களை பார்த்திருக்க முடியும். இப்பயும் வந்து பாஜக அவர்களை கைவிட போவதில்லை. ஏன்னா காஷ்மீர் என்பது நம் தேசத்தின் ஒரு அங்கமாகத்தான் பார்க்கிறோம். ஏன் இந்த மாதிரி நான் சொல்றேன்னா, இஸ்லாமியர்கள் வந்து ஏன் மதம் சார்ந்து ஒரு கட்சிக்கு வந்து ஓட்டு அடிக்கிறாங்க அப்படின்றத நான் ஏன் சொல்றேன்னா, சிறிது நாளைக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் பெண் அங்கே போய் நிறைய இஸ்லாமியர்களிடம் பேட்டி எடுத்திருந்தாங்க. அவங்க இஸ்லாமியர்கிட்டையும் எடுத்திருந்தாங்க, இந்துக்களிடமும் எடுத்திருந்தாங்க. இஸ்லாமியர்களிடம் எடுக்கும்போது நமக்கு தெரிய வந்த ஒரு செய்தி என்னன்னா, எங்களுக்கு முன்னேற்றம் வேணும், எங்களுக்கு வசதிகள் வேணும், எங்களுக்கு எல்லாற்றையும் வந்து அரசு செய்து கொடுக்கணும். ஆனால் நாங்கள் ஓட்டு வந்து இஸ்லாம் சார்ந்த இல்லை இஸ்லாமியருக்கு மட்டும்தான் நாங்கள் ஓட்டளிப்போம், அந்த மாதிரியான கட்சிகளுக்கு தான் நாங்கள் ஓட்டளிப்போம் அப்படின்னு அவங்க சொன்னதை கேட்கும்போது நமக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. ஏன் வந்து தேசிய தேசியத்தோடு இணைய மறுக்கிறார்கள் இவர்கள், ஏன் வந்து ஒரு தேசியத்தை வந்து மதத்தோடு சேர்த்து பார்க்குறாங்கன்றது நமக்கு புரிய மாட்டேங்குது. இவங்களும் அது மாதிரி மத தேசியத்தை முன்னெடுத்து தேசத்தை முதல் முதல் பார்வையாக வைத்து கொண்டிருந்தால் இன்னுமே வந்து காஷ்மீர் எப்பவோ வளர்ச்சி அடைந்த மாநிலமாக இருக்குது. எல்லா வித வளங்களும் நிறைந்த ஒரு மாநிலம் அது. அப்படி இருந்தும் இங்கே வந்து மத அரசியல் மிகவும் அருமையாக செய்யப்பட்டது. அதில் குறிப்பாக congress, நேஷனல் congress, அதாவது உமர் அப்துல்லாவின் கட்சி, அப்புறம் இந்த பிடிபி.
இவங்க எல்லாரும் சேர்ந்து இஸ்லாமியர்களை பல வகையில வந்து அந்த மதம் சார்ந்தது, தீவிரவாதம் சார்ந்த சிந்தனைகளை விதைத்ததன் விளைவு அவர்கள் இன்றும் அதை மட்டுமே பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அதை விட்டு அவர்கள் வெளியே வர வேண்டும் என்பதுதான் நம்ம ஆசை. இருந்தாலும் வந்து பாஜகவின் எண்ணிக்கை ஒன்றும் ரொம்பலாம் குறைஞ்சு போகல. பாஜகவின் எண்ணிக்கை வந்து ஒரு இருபத்தி ஒன்பது வரைக்கும் போயிருக்கு. அது மிகவும் நல்ல செய்தியாக பார்க்கிறேன். இந்துக்கள் ஓட்டு போட்டு இருந்தாலும், பெருவாரியாக இருக்கும் இடங்களில் ஓட்டு போட்டு இருந்தாலும் கூட ஜம்மு அண்ட் காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய எதிர்கட்சியாக அங்கே பாஜக உருவெடுத்திருப்பது என்பதை பார்க்கும்போது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. எப்படி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நமக்கு முழு ரிசல்ட் வந்துடும். இப்போ நம்ம congress கிட்ட வைக்கிற ஒரே ஒரு கேள்வி, இப்போ மூணு வருஷம் ஆகியும் இன்னும் மக்கள் பாஜகவுக்கு வாக்களிக்கிறார்கள், உங்களுக்கு வாக்களிக்கவில்லை. காஷ்மீர்லையும் நீங்கள் வரல. ஓகே, நீங்கள் அதை அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் நம்பர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களுடைய தரப்பிலிருந்து நீங்கள் செய்யும் எல்லா விதமான தவறுகளையும் மக்கள் வந்து தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் இதில் கண்கூடாக தெரிகிறது. நீங்கள் தேசத்தின் நலனில் அக்கறை கொண்டு தேசத்தை பற்றி சிந்தித்து தேசத்திற்காக ஏதாவது செய்தால் நல்லதாக இருக்கும். அதை விடுத்து பாஜக, மோடி இவர்களை எதிர்ப்பதாக நினைத்து கொண்டு தேசத்திற்கு எதிராகவும் தேசத்தை பற்றிய தவறான கருத்துக்களையும் விதைத்து கொண்டிருந்தால் இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதே ரிசல்ட் தான் வரப்போகுது எல்லா மாநிலங்களிலும். அதை நாம் பொறுத்திருந்து பார்க்கத்தான் போகிறோம். நன்றி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.